ஹலோ மக்களே, நம்ம திருச்செந்தூரில் நம்ம சாமி பேரை சொல்லிட்டு நிறையா பேர் கொள்ளையடிக்கிறாங்க. அதை பற்றி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம வந்து லாஸ்ட் வீக் வந்து நாங்கள் ஒரு நாலு ஃபேமிலி சேர்ந்து, எங்கள் ரிலேட்டிவ் ஃபேமிலி எல்லோரும் சேர்ந்து வந்து நாங்கள் வந்து போயிட்டு வந்திருந்தோம். நாங்கள் வந்து போன டைமில் என்னெல்லாம் நடந்துச்சுன்றது தான் சின்னதாக உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு நீங்களும் இது மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அங்கே போகும்போது? இல்லை நான் சொல்கிற தகவல் வந்து இந்த மாதிரி இல்லை, உண்மை இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதை நீங்கள் அக்ரி பண்ணீங்க, ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைங்க இது பொய்யுங்க, நல்லா நார்மலாக தாங்க இருக்குது அப்படின்னா நோன்னு கமெண்ட் கொடுத்துருங்க. ஓகேங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபா லைனில் போனோங்க. இப்போ நல்லா வந்து இப்போ கும்பாபிஷேகம் நடந்ததுக்கப்புறமா நல்லா ஒரு வேலைப்பாடெலாம் நடந்திருக்கு. அப்போ அந்த லைனில் நிற்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்தில் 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 பக்கத்தில், அதாவது எப்படின்னா ஒரு மேலே இருந்து கீழே வர மாதிரி போட்டிருக்காங்க. ரொம்ப நெருக்கமாக குட்டி குட்டி லென்த்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. ஆனால் அதுக்கான கர்வ் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கேன்னு ரொம்ப பக்கத்தில் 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 போட்டிருக்காங்க. அந்த லைன் பார்த்திங்கன்னா மூவே ஆகலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரீ லைனில் கூட போகலங்க, நூறுரூபா டிக்கெட்டில் போனோம். நூறுரூபா டிக்கெட்டில் போயும் ஃப்ரீ லைனில் போயுமே கூட்டம் வந்து மூவ் ஆகவே இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளக்க போனோன்னா தான் அதோட விஷயமே தெரியுது எனக்கு. அதுக்கடையில் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னத்தையோ விற்கிறாங்க. நமக்கு வேணான்னு சொன்னால் கூட நம்ம கையில் வந்து திணிச்சிட்டு போயிடுவாங்க போல். அப்புறம் வந்து ஒரு மாலை வந்து இப்போ தாமரைப்பூ மாலை நானூறுபாயாம். இந்த இது வந்து எங்களுக்கு நடக்கலை, எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க அக்கா கையில் வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்படி நானூறுரூபா இந்த அந்த ம வெள்ளை தாமரையில் போட்ட மா கோர்த்த அந்த மாலை, அந்த மாலை வந்து நானூறுரூபாங்க. அந்த நானூறுரூபா மாலை நான் விரும்பினா தான் நான் என் தெய்வத்துக்கு கொடுக்க முடியும். நான் அஞ்சு ரூபா கற்பூரத்தை ஏற்றி கூட நான் கும்பிட்டு வருவேன். நீங்கள் விற்கணுன்றக்காக ஒருத்தவங்க விருப்பம் இல்லாதவங்களுக்கு வந்து திணிக்கிறாங்க அப்படியே. இது ஒரு எக்ஸாம்பிளாக. அப்புறம் லைனில் நின்று பாவங்க லைனில் நிற்கிறவங்க வந்து அப்படியே உள்ளக்கையும் ஸ்நாக்ஸும் அவங்களே வந்து கடையெல்லாம் போட்டுற அளவுக்கு அலோவ் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த சுண்டல் விற்கிறாங்க, அப்புறம் வந்து ஏதோ ஜங்க் ஐட்டம் இதெல்லாமே விற்கிறாங்க கோயிலுக்குள்ளேயே. அந்த லைனில் நிற்கும் போதே அதுக்கு ஒரு அதான். ஆனால் ஃப்ரீயாக வந்து தண்ணி பாட்டில் கொடுத்தாங்க. சின்ன சின்ன தண்ணி பாட்டில், இரநூறு எம்எல் தண்ணி பாட்டில் வந்து கொடுத்தாங்க. உள்ளக்க போனால் ஐயருங்க வந்து இண்டிவிஜுவலாக ஒரு ஒருத்தரையும் பிடிச்சிக்கிறாங்க அப்படியே. ஒரு ஒரே ஒரு சின்ன தேங்காய் போட்ட ஒரு அர்ச்சனை பை, அதோட ரேட்டு பார்த்திங்கன்னா நூறுரூபா. அந்த சங்கல்பம் சொல்கிற ஐயருக்கு நூறுரூபாங்க. இதுக்கு சீட்டெல்லாம் கிடையாது, அர்ச்சனை சீட்டெலாம் கிடையாது, நூறுரூபா. அப்புறம் சாமிக்கு போட்ட மாலை வேணுமா, சாமிக்கு போட்ட பூ வேணுமா, அதுக்கு நூறுரூபா. சாமிக்கு அபிஷேகம் பண்ண பன்னீர் அதுக்கு நூறுரூபா. எல்லாத்துக்குமே வெளி வாய் விட்டு அவங்களே வந்து கேட்குறாங்க, இதுக்கு நூறுரூபா கொடு, இதுக்கு நூறுரூபா கொடு, இதுக்கு நூறுரூபா கொடு அப்படின்ட்டு கேட்குறாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. சாமி பேரை சொல்லிட்டு இப்படியாங்க இது பண்ணணும். அன்றைக்கி ஒவ்வொரு ஐயருமே தனித்தனியாகவே மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் சாலிடாக எடுத்திருப்பாங்க அன்றைக்கி. ஆனால் வெளியில் அவ்வளோ கூட்டத்தில் மக்கள் வந்து அவதிப்படுறாங்க. அதை பற்றி யோசனையே கொஞ்சம் கூட இல்லைங்க. அதாங்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
அந்த மாதிரி லைனில் நின்று நம்ம உள்ளே போகும்போது தாங்க நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. நாங்கள் கருவறைக்கு உள்ளே போகிறோம். எல்லாருமே வந்து அந்த லைனை ஃபார்ம் பண்ணி இப்போ வேகமாக லைனை அனுப்பிட்டு பின்னாடி உள்ளவங்களை வந்து சீக்கிரம் நம்ம தரிசனம் பார்க்க வைக்கணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இல்லவே இல்லைங்க. என்ன பண்ணுறாங்க தெரியுமா? ஒரு ஒரு ஐயரும் தனித்தனியாக அர்ச்சனை பையை வந்து பிடிச்சிக்கிறாங்க அப்படியே. ஆனால் நாங்கள் அதுக்கு முன்னாடியே உள்ள ஐயர்கிட்ட ப பண்ணியாச்சு. சங்கல்பம் ஒரு ரெண்டு வார்த்தை சொன்னதுக்கு ஒரு நாலு பேருக்கு அர்ச்சனை பண்ணார். பண்ணதுக்கு நூறுரூபா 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 நூறுரூபானே வாய் விட்டு கேட்குறாங்க. அப்படியே கேட்டுட்டு திரும்ப அங்கே போகிறோம். திரும்ப அம்மா சங்கல்பம் சொல்லிட்டீங்களா, எங்க கொடுங்க நூறுரூபா. அப்புறம் வந்து சாமிக்கு பூ எடுத்துகிட்டு வரேன், அதுக்கு ஒரு நூறுரூபா. இந்த மாதிரி சொல்லி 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 இண்டிவிஜுவலாக ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தரும் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? இது அவங்க அவங்க ஆளை பிடிச்சிக்கிறாங்க. சம்பாதிக்க தான் பார்க்குறாங்களே ஒழிஞ்சு அந்த லைனை வந்து ஃபார்ம் பண்ணி கரெக்டாக அனுப்புவோம் அந்த மாதிரி ஒரு வேலையே கிடையாதுங்க. இதில் பாதிக்கப்பட்டது யார் தெரியுமா? மக்கள் தான். பின்னாடி வந்து அவ்வளோ லைனில் சின்ன குழந்தைங்கள வச்சுக்கிட்டு பெரியவங்க வயசானவங்க அறுபது வயசுக்கு மேலே விட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள அறுபது வயசுக்கு மேலே தனியாக தனியாக போக முடியாது. எழுபது வயசுல தான் ஒருத்தர் கூட வர போகிறாங்க. அதனால வயசானவங்களும் இந்த லைனில் இருக்காங்க. எல்லாம் வந்து வெயில்லையும் இதுலையும் அதுலேயும் கடந்து லைனில் எவ்வளோ நேரங்க நிற்க முடியும்? கிட்டத்தட்ட நான் நூறுரூவா டிக்கெட்லேயே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கிட்ட உள்ளக்க சாமி பார்க்க மட்டும் நின்றோம். அது இல்லாமல் இந்த பாருங்கள், இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா நாழி கிணறு. நாழி கிணறுக்கு மட்டுமே இதுக்கு ஒரு ரெண்டு ஹவருக்கு மேலே நின்று நாழி கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கடலில் தரிசனம் பண்ணிவிட்டு கடலில் தீர்த்தம் ஆடிட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிவிட்டு உள்ளக்க போய் திரும்ப அஞ்சு மணி நேரம் நிற்கிறோம். அப்போ பின்னாடி லைனில் நிற்கிற மக்களை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? நீங்கள் சாமி பேரை சொல்லி நீங்கள் கொள்ளையடிக்கிறதுக்காங்க கோயில் இருக்குது. இது வந்து ஏதாவது இது வந்து என்னோட ஆதங்கத்தை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் தயவு செஞ்சு முருகா என்னை மன்னிச்சுக்கோ. நான் வந்து உன்னையோ எதுவும் சொல்ல, உன் பேரை சொல்லி நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க முருகா. நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் புத்தி சொல்லுங்கள். நீங்கள் அவங்கள தண்டிக்கலாம் வேணாம், நீங்கள் அவங்களுக்கு புத்தி சொல்லுங்கள். தயவு செஞ்சு சாமி பேரை சொல்லி ஏமாத்தாதீங்க. உங்களுக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க, உங்கள் சம்பளத்தை வாங்கிட்டு உங்களோட வேலையை செய்யுங்க. இதில் ஏதாவது அதிக பிரசங்கத்தனமாக நான் பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க மக்களே. இதில் ஏதாவது உண்மைன்னு நம்புனீங்கன்னா நீங்கள் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னு சொன்னீங்கன்னா நோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much.